ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளைசங்கத்தின் சார்பாக பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் சாம்பார் பொரியல் கேசரி குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகால் தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அம்மாபேட்டை பேட்டை சத்யாநகர் பகுதியில் சுமார் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு உபயதார ருச்சித்ரா மலேசியா அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்